எவ்வளோ சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாமல் ஒரு சாப்பாடு இறங்கும். சாப்பாடு, டிஃபன் எல்லாமே இறங்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் புளிதொக்கு. இது கெட்டே போகாது. நீங்கள் வெளியிலேயே வச்சாலும் இது கெட்டு போகாது. இதை செஞ்சு வச்சுக்கிட்டால் ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா பட பட படான்னு பொரியட்டும். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே நான் ஒரு 3 ஸ்பூன் சோம்பு, 3 ஸ்பூன் சீரகம். நான் 3/4 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். மொத்தம் 1 கிலோ. அதுக்காக 3 ஸ்பூன் பெரும் சீரகம், 3 ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டு இதையும் நல்லா செவக்க வறுத்துடலாம். கருக்க விடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ கடுகு, சீரகம், பெரும் சீரகம், சீரகம் ரெண்டும் வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு 3 ஸ்பூன் தனியா, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்ட உடனே இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. 15 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இதை நல்லா நீங்கள் வறுத்து விட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு இந்த அளவு சொல்கிறேன். 15 காஷ்மீரி சில்லி. நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கிறதா 10 எடுத்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். இதில் தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. இதில் ஒரு 3/4 கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கணும். இது இந்த வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் மாறி வரணும். அது வரைக்கும் நீங்கள் இதை வறுக்கணும். நல்லா திருப்பி திருப்பி இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் போடுறதுக்கு நான் ஒரு 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். அந்த புளியில் கொட்டை, இந்த நார் எல்லாத்தையும் சுத்தமாக பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. அதில் இந்த புளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்குங்க. வதக்கி ரெண்டுமே நல்லா சாஃப்டாகணும். அது மாதிரி வதக்கணும். அடுப்பு நிதானமாக வச்சு வறுத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த வெங்காயம் கருத்து போயிடும்.
நீங்கள் சிம்மில் வச்சு வதக்கும்போது நல்ல பதமாக இதை வதக்க வரும். இங்கே கொஞ்சம் புளி எடுத்து இப்படி நசுக்கி பார்த்திங்கன்னா அப்படியே மாவாக அது ஆயிடணும். வெங்காயமும் அதே மாதிரி ஆயிடணும். அதே மாதிரி நீங்கள் வதக்கி விட்டுக்கணும். இப்போ அதை பொடி பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் புளியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதே கடாய் தான். அதில் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கு நல்லா பொரியட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா இருக்கும். கடிப்படும்போது இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செவக்க செவக்க வறுத்துக்கோங்க. இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ பூண்டு நான் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். சுத்தமாக தோல் எடுத்தாச்சு. இதில் இப்போ தோல் கிடையாது. அதனால் இதை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் போட்டுக்கலாம். போட்டு இந்த பூண்டை வந்து செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இது செவந்து வரும். அது வரைக்கும் அதான் பதம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஊறுகாய் வந்து இந்த ஊறுகாவோ புளி தொக்கோ அது கெட்டே போகாது. இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயமும் புளியையும் சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட இந்த ரெசிபிக்கு 300 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்போ தான் இது கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெய் நமக்கு உடம்புக்கு நல்லது தான். எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த வெங்காயம் வந்து இது ஒரு நல்ல காய்கறி. இதில் நிறையா வைட்டமின் இருக்குது. இதை பாருங்கள், இது மிக்சி ஜார் கழுவுனா தண்ணி கிடையாது. இதில் நான் கொஞ்சம் வினிகர் சேர்த்து கழுவி எடுத்திருக்கேன். தண்ணியே இதில் சேர்க்கலை. எனக்கு வந்து எல்லா ஊறுகாலையும் வினிகரும் வெல்லமும் கண்டிப்பாக சேர்த்துப்பேன் நான். எனக்கு அது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் அந்த ரெண்டு பொருளும் எல்லா ஊறுகாலையும் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கும். உங்களுக்கு இஷ்டமானா சேர்த்துக்கோங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம், சோம்பு எல்லாத்தையும் வறுத்து தனியா எல்லாம் போட்டு மிளகாய் போட்டு வறுத்தோம் இல்லையா, அந்த பொடி இது. இதையும் போட்டு நல்லா நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்க்க போகிறேன். பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே தான் பெருங்காயம் சேர்க்கணும். இப்போ மேற்கொண்டு இன்னும் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பச்சையாக நான் நடுவில் பச்சை பச்சையாக தான் நல்லெண்ணெய் சேர்ப்பேன். தாளிக்கும்போது கொஞ்சமாக தான் போடுவேன், நடுவில் சேர்க்குறது தான். இப்போ வந்து உப்பு நமக்கு ருசிக்கேற்ற மாதிரி உப்பு சரி பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை காஷ்மீர் சில்லி மட்டும்தான் சேர்த்துருக்கோம், அது கலருக்கு தான். இப்போ வந்து வரமிளகா பொடி 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுதான் காரம் கொடுக்கும் நமக்கு. உங்களுக்கு காரத்துக்கு தக்கன மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ மொத்தமாக சேர்த்து 1 கிலோ, 3/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ பூண்டுக்கு நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து கூட சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம், மெயின் டிஷ்ஷு சொல்லலாம். வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பிரியாணி எல்லாத்துக்குமே, தேங்காய் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நாளானாலும் வச்சுக்கலாம். வெளியில் எங்கேயாவது போகும்போது கூட இதை நம்ம எடுத்து கலந்து போட்டுட்டு போகலாம். பிடிச்சிருந்தால் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அல்வா மாதிரி வருது பாருங்கள். இது வெங்காயம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது பெரிய வெங்காயத்தில் தான் நான் 2-3 தடவை பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கும் காட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ட்ரை பண்ணதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். எனக்கு அது தெரியல, நான் இதான் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து.